ஏய், அன்னைக்கே சொல்லியிருக்கேன் பார்த்து குதிப்பான்னு.
ஹலோ, நல்லா நல்லா இருக்குல்ல?
அதெல்லாம் அருமையாக போட்டிருக்காங்க மைக் செட்டு. எப்படி இருக்கு? ரெண்டுமே சூப்பராக இருக்கு பார்த்தியா?
எது ரெண்டு?
மைக் ரெண்டு ரெண்டு மைக் தான் அது உங்ககிட்ட.
நான் என்ன வேணும் உங்களுக்கு?
தங்கச்சி தங்கச்சி தான்.
ஆ, தங்கச்சி வேணும்ல?
அம்மா இப்போ என்ன மைக் ரெண்டு மைக் தானே உனக்கு போட்டிருக்காங்க? உனக்கு ஒரு மைக்காக போட்டிருக்காங்க.
இப்போ எது நல்லா இருக்கு? நீங்கள் எது ரெண்டு?
ரெண்டுமே சூப்பராக இருக்குது. மைக் ரெண்டுமா?
அண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
தங்கச்சி வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
சேது மாமா வணக்கம் மாமா, எப்படி இருக்கீங்க? அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரர நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ எடுக்கணுமா குச்சியே?
இல்லை எப்படி இருக்கிறீங்கன்னு தான் கேட்டேன்.
ஆ
மாமா வணக்கம் மாமா. இந்த இடத்த விட்டு நோத்தாலக்கம் தள்ளி போடும் சரியா? ஓயாம அங்கனே போட்டுட்டு இருக்காங்க. ஆரம்பிச்சிருமாண்ணே?
ஆ
ஒரு நெளிவு கொடுத்தா அதை நிப்பாட்டிட்டேன். ஆமாம், இந்த வித்த தாய்மார்கள் ஆத்தாள்
இதையா ஹரிச்சந்திரன் நடத்துக்கு தாய்மார்கள் இருப்பாங்க இங்கெல்லாம்.
எப்படி அசிங்கம் பேசுவியா?
ஆ
அசிங்கம்
நான் அது நான் என்னை பற்றி தெரியும், அசிங்கம் பேச மாட்டேன்னு தெரியும்ல.
அப்போ நான் அசிங்கம் பேசுகிறோம்ல, அப்புறம் உன்னை பற்றி தெரியும்னா அப்போ எங்களை பற்றி தெரியாதா?
அப்புறம் ஏன் அதை கேட்குறேன்? பேசாட்ட கூட செய்யணும் நம்ம தொழிலை.
ஆமாம் சரி, அவங்கவுங்க சாமானை பிடிங்க.
ஆ இந்த வண்டியில் என்னம்மா அவங்க உங்கள் சாமான பிடிங்கன்னா என்ன பெட்டி இருக்கு?
என்ன உனக்குன்னு ஒரு பெட்டி இருக்கு, எங்கள் சேது மாமாவுக்கு ரெண்டு மிருதங்கட்டை இருக்கு, ஆல்ரவுண்டுக்காருக்கு அது இருக்குது, தாளக்காருக்கு இது இருக்குது, எனக்கு இந்த பாவாடை
ஆமாம் சரி, உனக்கு இது இருக்கு? சரி அப்போ புடி. ஆ
இல்லை இல்லை கஸ்டமர் தான் அவுத்து போட்டு வந்துடலாமா?
அவுக்கு போடையா?
ஆ வேணாம்.
வேணாம் வேணாம், விடிக்கலாம். ஆமாம்
பாசமுள்ள பாண்டியரே,
பாசமுள்ள பாண்டியரு,
பாசமுள்ள பாண்டியரே, பத்துக்கட்டு பவனரே, ஆடு விளையாடு ஒரு மேடே ஆடட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை வாங்கட்டுமா,
ஓ பாசமுள்ள பாண்டியரு,
பவனரே,
ஓடு. ரெடி ரெடி, வலிக்கு விட்டுறாம ஓடு.
நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு
முத்தமிழி சொக்கிக்கிட்டு
வாங்கி தாரே கோரப்பட்டு,
ஓடியா.
நெத்தியிலே வச்சப்பட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு
முத்தமிழி சொக்கிக்கிட்டு
வாங்கி தாரே கோரப்பட்டு,
ஏ கண்ணால நூறு வர போடுகிற பொம்பளு.
உள்ளூர ஊர் கல்யாணம் தான்
<laughs> பாசமுள்ள பாண்டியரு. போடு அபி
கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து, கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து.
குழந்தைகையில கொடுத்து கொடுத்து, குழந்தைகையில கொடுத்து கொடுத்து, குழந்தைகையில கொடுத்து கொடுத்து. அடுத்து வரிய பாடுமா? நாங்க ஆர்வம் மருமக்கள் அடிக்கிறதுக்கு.
ஆமா,
அடுத்து வரிய பாடு. அங்கனே என்ன இந்த வெத்தலையிலே நிக்கிற ஒரு மாதிரியா?
அதானே பாடிட்டு இருக்கேன். நீ தானே சொல்லி கொடுத்த.
கொழுந்து வெத்தலை எடுத்து அடுத்து வரிய பாடுமா?
அடுத்து என்னென்ன சொல்லணும்? அடுத்து என்ன சொல்லணும்?
பாடு சொல்றேன்.
கொழுந்து வத்தலை எடுத்து எடுத்து, குழந்தை கையில கொடுத்து கொடுத்து, வளர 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 தானே வழியும் பார்த்து பொங்கையா, புதுக்க புதுக்க புதுக்கிறாம வழியும் பார்த்து பொங்கையா, படுக்க போய் பார்த்ததாரு படுக்கையில கேட்ட
குழந்தைகையில கொடுத்து கொடுத்து மறந்து மறந்து மெலிஞ்சு நாம ஓடு
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே
நித்திரையே விட்டு போட்டு
தேசமெல்லாம் சுத்துரமே, கல்யாணம் தானே இந்த கூடியாம நிக்க வந்தனும் வரும் கல்யாணம் தான் வைகோலந்தான்.
ஏ
பாசம்
பாசமுள்ள பாண்டியரு. போடுமா இழுத்து.
பாசமுள்ள பாண்டியரே பாத்தி கெட்டவன்.
பாவலரு ஆறு டேய் ஓடு இழுத்து. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே. ஏய் ஓ என்னம்மா என்ன வா என்ன பண்ணாம அடிக்கிறேன்? நீ ஓ வாயை வச்சு ஒழுங்கா இருந்தா அவன் வாயை கழுத்தி தான் வச்சிருப்பேன். நீ வாயை வச்சுட்டு அவன் சொல்லியிருப்பேன். வாயை என்ன கட்டழகு பெட்டகமே.
பாசமுள்ள பாண்டியரே
சுத்து ரவுண்டு. ஆமா ஆத்தாடி ஆமா ஆமா ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னாசே மைதிலியே என்னே நீ காதலியே,
என்னாசே மைதிலியே என்னோடு காதலியே
என்னாசே மன்னவரே என்னோட காதல் போடு தனநானே தனநானே உங்க தனநானே தனநானே.
ஓடு ஓடு தனநானே தானோடு. ரெடி
இட்டபடிதான் கிட்ட வந்து ஆட விழுந்தோம் துச்சாதனே, ஆட விழுந்த அப்புறமா நீங்க
ஓடு ஓடு தனநான். ஏய் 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 ஏய்,
தானே தனநானே தனநா.
என்ன ஏமா இவ்வளவு அவசரப்பட்டு கொடுக்குற? அவசரப்படாத மாதிரி நாரம் இருக்கு விடிய வரைக்கும் நம்ம நடந்தேன்.
நாடகம் யார் நாடகம்? நம்ம நாடகம்ல முத்து முருகன் யார் முருகன்?
அதுக்காக அவசரப்பட்டு குளுக்குனீனா நம்ம தம்பி தான்.
நம்ம தம்பி தானே.
ஆமா, அதுக்காக அதுக்காக ஆர்வத்தோட குளுக்காதம்மா அதிகமா அந்த விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
அப்ப நம்ம நாடகம் தானே. செய்யும் தொழில மறைக்கலாமா? ஆடுறேன். ஏன் நாளை புது மண்டலத்துல இன்னொன்னு போய் வாங்கிக்குவான். என்ன மன்னவர்
என்னோடு காதலியே என்னாசை மைதிலியே என்னோடு காதலியே ஓடு
அச்சம் முதல் காலவரே,
முதல் ஞானவரு
அச்சம் முதல் காலவரே, உன்னை போல ஹீரோயினு கண்டவுடன் ஏத பண்ணு கண்ணனிடம் புத்திகளே சென்டிமீட்டரு நல்லையே வனவில்லையே வாழ வச்சு மில்லிமீட்டரும் நல்லையே நெஞ்சுக்குள்ளதா.
ஓடு தலநாள். அங்கன மட்டும் வந்து ஆட்டிடுறீங்க வேத்துல சொல்றா கேட்க மாட்டேங்க.
ஐயோ, சாம்பார் குழம்பா சாப்பிட்டுட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
எனக்கு தெரியாது, யாரும் இப்படி தூக்கிட்டு ஓடிடுவாங்க பாத்துக்க.
இல்லைண்ணே, சாம்பார் குழம்பா சாப்பிட்டுட்டு இருந்தா நல்லா இருக்குமா?
ஆ சரி,
கூட கருவாட்டு குழம்பு புழங்கணுமா இல்லையா?
அப்ப அப்ப
என்ன மன்னவரே
என்னோட காதலோடு
போட்டு நானே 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 நானே.
Ready ready.
எனக்கு இது வேணும்,
பெட்டி வேணுமா? டேய் என்ன நல்லா ஏதோ ஞாபகம் வந்துருச்சா உனக்கு?
எனக்கு இது வேணும்.
இது பெட்டி வேணுமாம்மா?
அதெல்லாம் வாங்க காசு இல்லைன்னுச்சுன்னா நான் ஏன் மணப்பாறையிலேருந்து இவ்வளோ தூரம் வர்றேன்?
வேற வேற என்ன வேணும்? வேற செல்போன் வேணுமா?
தேவையா? அதெல்லாம் வாங்கிட்டேனே.
பைக் வேணுமா?
இரு, ஐயோ என் தம்பி மைசெட்டு எவ்வளோ சிரிச்சமோ உக்காந்துருக்கேன்.
தம்பிட்டு சொல்லி வாங்கி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ வேற வேற என்னம்மா உனக்கு வேணும்?
எனக்கு அது வேணாம், எனக்கு அது வேணும்.
ஆ என்ன ஒரு மாதிரியா எது? என்னம்மா வேணும் உனக்கு?
யாரு? நீ மட்டும் ஆப்ரேஷன் பண்ணாமல் உட்காந்துரு. அவன் மூஞ்சியை பார்த்தாலுமே நாடகக்காரங்களுக்கு தெரியும்.
ஆ தம்பி
உங்கள் ரெண்டு கருவாப்பைய முகமும் செவத்த பைய மூஞ்சியும் தான் சரியில்லை. நீங்கள் விட்டால் குமுறி புடுவீங்க, எனக்கு தெரியும். நான் அதனால தான் நான் சொல்லலை. என் தங்க நீ நல்லா இருக்கும்டா.
ஹலோ, டான்ஸாக நடிக்கும் டான்ஸ் நடிகர் அவர்களுக்கு காடல்குடி கிராம பொதுமக்கள் சார்பாக மாப்பிளசாமி அவர்கள் இந்த மாலையை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள்.
போடுங்க போடுங்க.
என்ன அங்கே போய் நின்று கொடுக்குறாரு? ஐயோ அப்பா, பொம்பளை பிள்ளையே வாடையே ஆகாத மாதிரில கொடுத்துட்டு போறாரு.
ஆ ஒளிபெருக்கி போடுங்க,
காவல்துறை அதிகாரி அவர்கள் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரும்படி கிராம பொதுமக்கள் சார்பாக உங்களை அழைக்கின்றார்கள். காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரும்படி கிராம பொதுமக்கள் அழைக்கின்றார்கள். மைக் செட் உரிமையாளர் அவர்கள் மேடைக்கு வரும்படி உங்களை கிராம பொதுமக்கள் சார்பாக அழைக்கின்றார்கள்.
ஒளிபெருக்கி ஒளிபெருக்கி.
காடல்குடி கிராம பொதுமக்கள் சார்பாக ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளை உங்களிடத்தில் வைக்கின்றேன்.
மைக்கில் கை வைக்காதீங்க.
நேற்று நடந்தது எல்லாத்துக்கும் பெரிய இழப்பு. நம்ம கிராமத்தை பொறுத்தளவுக்கு அனைத்து பேர் அனைத்து சமூகமும் சேர்ந்து நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகள் பொங்கல்கள். நீங்கள் இளைஞர்கள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்து நீங்கள் போனால் தான் நம்ம கிராமத்தை கொண்டு செலுத்த முடியும். நீங்கள் நல்லா கொஞ்சம் இளைஞர்கள் வந்து இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பார்த்தா இன்றைக்கி காவல்துறையில் முதல்ல காவல்துறை நம்ம கிராமத்தில் எல்லாத்தையும் அழைச்சி தான் வந்து ரெண்டாவது நாடக நடிகர்களுக்கு மரியாதை செலுத்துவோம். எனக்குள்ளே இன்றைக்கி நடந்ததை பார்க்கும் பொழுது அதனால தான் தாமதம். அதனால் கொஞ்சம் இளைஞர்கள் வந்து நீங்கள் இந்த வெடிகளை போடுறதுக்காக இவ்வளவு சண்டை போடுறங்க, விட்டு கொடுத்து போங்க. இதே மாதிரி நீங்கள் போடுறது மாதிரி நாலு அங்கிட்டு நாலு பேர் வந்தால் நீங்கள் வெடி போடுங்க, ஆடுங்க, பாடுங்க. முளைப்பாரி போகும்போது ஆடுங்க, பொங்கல் வச்சு போகும்போது ஆடுங்க, பாடுங்க. நாடகம் அனைத்து கிராம பொதுமக்களும் பக்கத்து கிராமத்திலிருந்து வரக்கூடிய இடம். இதே மாதிரி நீங்கள் 2 பேர் 4 பேர் போடுறாங்கன்னா இங்கிட்டு 4 பேர் நாளைக்கு போட்டுருவாங்க. அதனால் அதுக்கு யாரும் இடம் கொடுக்க வேண்டாம். என்ன நீங்கள் வருங்காலத்தில் எங்களுக்கெல்லாம் வயசாகி போச்சு, வருங்காலத்தில் இந்த இளைஞர்கள் எப்படி கொண்டு செலுத்து, நீங்கள் கொண்டு செலுத்துறதுதான் அந்த கிராமம் ஒரு ஒற்றுமையோடு வர வேண்டும் என்று சொல்லி கேட்டு உங்களோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருவேப்பிலை ஓ வாயை நல்லா வச்சிருந்தீங்கன்னா நடக்காது. எங்களுக்கு மாலை போட்டு கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கும் இங்கே நாடக அமைப்பாளர் ஏ அருமை தம்பி முத்துமுருகன் சார்பாகவும் எங்கள் நாடகக்குழு சார்பாகவும் வணக்கம் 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 வணக்கம்.
ஆ
தன்னநானே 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 தன்னானே தானநானே நன்னநானே. ஒரு கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல, தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என் மச்சான் தாறுமாற நடந்ததும் இல்ல. இவர் பேசிடுவார் சிரிச்சிடுவார், பேசிடுவார் சிரிச்சிடுவார், தங்கமீனு கூப்பிடுவா கோவக்கார.
மச்சான் கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. ஏ தன்னானே தன்னானே நானே தன்னானே தானே நன்னா.
ரெடி. நல்லா நல்லா இருமா.
பல்லாக்கு குதிரையில பவனி வரி மீனாச்சு,
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில பவனி வரி மீனாச்சு.
பாண்டியர துன்பத்தில மாத்தவன்
பாண்டியரு சொக்கத்தில பாச வச்ச ராசாத்தி. இவர் ஊரோர ஊருக்குள்ள இவ வாராண்டி தேருக்குள்ள, சேது ஊரோர ஊருக்குள்ள இவ வாராண்டி தேருக்குள்ள.
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
ஒன்னாட்ட சேது ராசி யாரு? பல்லாக்கு குதிரையில பவனி வரு மீனாச்சு.
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கத்தில பாச வச்ச ராசாத்தி.
ஏ பாச வச்சனோ சோத்தி. ரெடி ரெடி ஓடு.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா,
ஏ வத்தல மடிச்சு கொடு மாறே, நீ மத்தத வெளியில் சொல்லலாமோ?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளிய சொல்லலாமா? இங்க வெக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, நீ வேண்டியதை கேட்டு புட்டா ஆமா.
ஏ கொட்ட பூவாச்சி,
உன்ன போல பேரழகன் ஊருல உலகத்துல யாரையும் பார்த்ததுல வெத்தலை வெத்தலை மடிச்சு கூட மாட்டேன், நான் மத்ததை வெளிய சொல்ல மாட்டேன்.
ஏ வத்தல ஓடியா ஓடியா.
தேயமையினா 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 தேயாலோசே, தேயமையினா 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 தேயாலோ, தேயமையினா தேயமையினா நல்லா இருக்கும் ஆயாலோ.
யாருக்கு இது?
பச்சை பாசி பவள பாசி
யாரோ
பச்சை பாசி பவள பாசி வாங்கலையோ ஆயாலோ, இது போட்டு பார்த்தா நல்லா இருக்கும் வாங்கலையோ ஆயாலோ.
யாரு தாளக்கா இருக்கா? போனே ஒரு ஆட்டத்தை பிள்ளைய.
ஆமாம்,
உங்கள் 4 பேர்த்துக்கு சவம் உனக்கு கொடுத்தாச்சு.
போடுமா. ஆமாம், இன்னும் ஒரு ஆள்.
அடுத்து என் தம்பிக்கும் கொடுத்தாச்சு.
ஆமாம்.
என்னை பெற்ற தாய்மார்கள் எவ்வளோ மங்களகரமாக உட்காந்துங்க.
ஆ
அசிங்கம் பேசலாமா? அசிங்கம் பேசினா என்ன நினைக்க மாட்டாங்க.
காலையில் போய் பார்த்துக்கலாம்.
டான்ஸுக்காரி முவரை பாரு, சனி அப்போல்லாம் ஒரு பொம்பளைன்ட்டு இவெல்லாம் வந்துட்டா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், காலையில் பார்த்துட்டு செஞ்சுக்கலாம், இப்போ பேசக்கூடாது.
அங்கேருந்து பேக்க தூக்கிட்டு காலையிலையும் செய்கிறதில்ல, இப்போவும் செய்கிறதில்ல, கடையடப்பா விட்டாச்சு.
ஆ சரி. ஏம்மா அப்படி
ஆமாம், 24 மணி நேரமும்
தூங்கிடலாம் உங்களுக்கு? சரி, கொடு கொடு கொடு.
லலா, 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 லலா.